ராஜாத்தியா ஏம்மா ராஜா கிளியே, எந்த ஊரு எந்த ஊரு மாறி ஏய், உக்காரு. அவன் என்ன அடிச்சுங்கிறான், அங்கங்க பட்டு தூங்கி நிக்கிறீங்க.
ஏய் தம்பி, டேய் டேய் உட்காருடா, உட்காருடா.
உக்காருங்கடா டேய், நீங்க தாண்டா எனக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறீங்கடா. டேய் கம்முன்னு பத்துன்னு உக்காந்து கூத்து பாருங்க. குறை குறை பேசுங்க. ஏய் பேசுற வார்த்தை கூட மறந்து விடுறா. நாங்க எதனா ஒரு வார்த்தை பேசுறதா இருந்தா கூட குறை குறை பேசினாங்கன்னா எங்களுக்கு எப்படி
ஏய்
அட பாவி, இந்நாட்டு மன்னவன் என்று பார்த்து கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தத்தினை கேட்டேன். பாவி கொடுத்திருந்தால் அமைதியாக சென்றிருப்பேன். ஆனால் பெண் என்று பாராமல் என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி விட்டான். ஒரு பெண்ணை எங்க அடிக்க கூடாதோ அந்த இடத்துல அடிச்சுட்டாமா. நான் நாட்டாமக்காரர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட நாட்டாமக்காரர் என்ன சூத்து மேல அடிச்சா நான் காமிக்க முடியல. கை மேல அடிச்சா கையை காமிக்கலாம், கால் மேல அடிச்சா காலை காமிக்கலாம். எங்க அடிச்சா நான் எதுக்கு காமிக்கலாம்? அடா பாவி, அவன் மூஞ்சி பாருங்கம்மா எப்படி இருக்குது. நல்லா புது வீடு யாரா கட்டி வச்சிருந்தீங்கன்னா அவன் தூத்துல குச்சி சோறு வைங்க. நல்லா திஷ்டி பொம்மை மாதிரி இருப்பான் பாருங்க ஆளு பாக்கிறதுக்கு, நல்லா செனக்கத்தி. என்ன போய் அடிச்சுட்டான். இந்த ஊர்ல நாட்டாமக்காரர்கிட்ட கேட்டுதா கூட மொத்தம் லைனா வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனா எப்படி இருக்கிற மாதிரி தாரிட்டு வாயேன்.
ஐயோ, இந்த ஊர் நாடகம் கேட்காத.
ஆனா நாங்கள் வம்சாவளியில யார் என்று தெரியாமல் என் மீது கை வைத்து விட்டான். நான் எங்க ஆயா ஒரு தேவடியா. ஆமா, அதே வம்சாவளியில வந்த எங்க அம்மா ஒரு தேவடியா, அதே வழியில வந்த நான் ஒரு தேவடியா. இதன் பிறகு உன்னை சும்மா விட போவது கிடையாது. இவ்வளவு நேரம் அவன் என்ன அடிச்சிருந்தானே, அப்போ வந்து கேட்கல என்ன சிரிக்காதடா டேய், வாத்து வாயா. ஊர் சோறு கொஞ்சமா சொன்னா அவன் வயிறை பாருங்களா, எந்த பெருசுக்குது பாரு. ஏய் ஏது போங்கடா நீ அப்படியா.
ரெண்டு வை போய்.
சரி, எவ்வளவு நேரம் இருக்காது பிள்ளைங்க தான்றா நீங்க.
ஏய் என்ன பார்த்தாச்சுடா, அந்த மாதிரி குஞ்சு கட்சி போடா. போய் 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 போய்.
சொன்னாலும் சொன்னாலும் கட்சி போடுனாங்க. இவன் எப்பொழுது என்னை கைத்தொட்டு அடித்து விட்டானோ என்னுடைய தாய் கொடுத்த வசியமை இருக்கின்றது. வசியமையினை இவனுக்கு வைக்கின்றேன். பின்பு தெரியும் இந்த கட்சியில் உன்னுடைய ஆட்டம். டேய், இதன் பிறகு தாண்டா உனக்கு இருக்குது. டேய், வாலாஜாமை வைக்கிறேன்டா உங்க அக்காலா. ஓய்
ஆஹா, அழகின் சிலையே, அற்புத விளக்கே, என் அணையாத தீபமே, ஆனந்த ராகமே, இப்படிப்பட்ட பேரே படைத்திருக்கின்ற யாரடி நீ? சேபாஜி பூபாஜா
அப்புக்கு உப்புக்கு சப்புக்கு.
ஏண்டி அப்புக்கு உப்புக்கு சப்புக்கு என்னடி சொல்ற?
நான் முன்னே பின்னே ஆண்களை பார்த்தது கிடையாது.
அப்படியா?
நான் இப்பொழுதுதான் ஆண்களை பார்க்கின்றேன்.
உண்மையாகவா?
நான் எங்க வீட்டுல கூட நான் பேசிக்கலி டீசென்ட் கேர்ள்.
பார்த்தாலே தெரிகின்றது.
எங்க வீட்டுல நான் ஒரு ஆடவரை கூட காண்பிக்காமல் வளர்த்திருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமா,
இருந்தாலும் உன்னை நான் பார்த்து இப்படிப்பட்ட பேரழகு இதுவே நான் கண்டதே கிடையாது. பெண்ணே, யார் நீ? உன்னுடைய பெயர் என்ன?
நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் தான்.
அப்படியா?
ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள்.
ஆஹா, உன்னுடைய பெயரோ?
என்னுடைய பேரும் கா கா கா.
கக்காவா?
பொம்பளை பேரு கூட அம்மா கக்கான்னு வைக்கிறாங்க. நானு என்னுடைய பெயர் கற்சிலை என்று சொல்ல வந்தேன்.
அப்படியா?
நான் இதுக்கு முன்பதாக எங்க ஊர்ல கூட ஆம்பளை பசங்களை பார்த்தா குஞ்சு குஞ்சு தான் பார்ப்பேன்.
என்ன பாப்பா? எங்க பாப்பா?
குனிந்து நெளிந்து பார்ப்பேன் என்று உரைத்தேன்.
ஏண்டி எப்பவுமே நீ மூஞ்சியா பார்த்தது கிடையாதா?
ஐயோ, எங்க வீட்டுல அப்படி வளர்க்கல. நான் நல்ல குடும்பத்தில் பிறந்த பெண்ணு.
ஆஹா, கச்சிலை, நீ சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் உன்னுடைய அழகுக்கு ஏற்றாற்போல அற்புதமான பெயர் வைத்திருக்கார்கள்.
இருக்கட்டும்.
ஆண்டவன் உன்னை அங்கங்கு அணு அணுவாக ரசித்து படைத்திருக்கின்றான். ஆனால் உன்னை நான் பார்த்த இந்த நொடி முதல் நான் உன் மீது மோகம் கொண்டு விட்டேன்.
மோகம் என்றால் புரியவில்லை.
மோகம் என்றால் புரியவில்லையா?
தெரியவில்லை.
செல்லம், உன்னை பார்த்தவுடன் உன் மீது நான் ஆசை கொண்டு விட்டேன். என்னை கட்டி அணைத்து அத்தான சொல்லி ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டால் நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கலாம்.
Oh my God! கட்டி அணைத்து முத்தத்தினை கொடுக்க வேண்டுமா?
தப்பு கட்டணா
நானா? No, never, I do not do it.
Do not do it. ஏண்டி எந்த காலேஜில் படிச்சா?
Ethiraj college.
நல்லா தெரிஞ்சிரு. எத்தி எத்தி பேசும்போது நினைச்சேன் எத்திராஜ் காலேஜ். பெண்ணே கச்சிலை, இருந்தாலும் ஒரு நாட்டு மன்னவன், உன் மீது நான் ஆசை கொண்டு விட்டேன்.
ஒரு நாட்டு மன்னவர் ஆசை கொண்டு விட்ட காரணத்தினாலே ஆகினால்
ஆகையால் இன்று ஒரே ஒரு நாள் இரவு உன்னிடம் நான் தங்கி செல்வதற்கு பணம் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, நகை வேண்டுமா, அல்லது என் நாடுதான் வேண்டுமா?
ஒரே ஒரு நைட்டு
எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
ஒரே ஒரு இரவு தங்குவதற்காக நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம்.
அப்படி என்றால்
நான் கேட்கின்ற இரண்டு சத்தியத்தினை மட்டும் நீங்கள் செய்தால் போதும்.
இரண்டு சத்தியம்,
உங்களை கட்டி அணைக்கின்றேன், முத்தத்தினை நான் கொடுக்கின்றேன்.
இரண்டு சத்தியம்.
ஆமா.
ஆஹா, உன்னை அழகுக்கு இரண்டு சத்தியம் என்ன, 2000 சத்தியம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். ஓடி வா, ஓடி வா.
பாத்தீங்களா?
நல்லா
எப்பா 20 ரூபாய்க்கு நான் இப்ப வரத்தில்லை, ரேட் அதிகமாயிடுச்சு.
இருந்தாலும் உன்னுடைய இரண்டு சத்தியம் என்ன?
இருந்தாலும்
2000 சத்தியம் கூட நான் செய்ய தயாராக என்ன?
முதல் சத்தியம், எக்காரணத்தை கொண்டு என்னை விட்டு நீங்கள் பிரியவே கூடாது. இது முதல் சத்தியம்.
பிறகு
இரண்டாவது சத்தியம், நான் எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் நீங்கள் தடையில்லாமல் தர வேண்டும்.
அவ்வளவுதானே கச்சிலை, நீ கேட்ட இரண்டு சத்தியத்தை இதோ தந்துவிட்டேன்.
ஆமா.
கச்சிலை, கச்சிலை, இதற்காக நான் எத்தனை ஜென்மங்கள் எடுத்திருக்கேன் தெரியுமா?
மாமா, அப்படியா மாமா?
இருந்தாலும் இந்த நேரத்தில் உன்னை நான் பார்க்கும் பொழுது எப்படி தெரியுமா?
நேரத்தில் பார்க்கின்ற பொழுது சொல்லுங்கள் அத்தான்.
கச்சிலை, கண்ணமோ தக்காளி, கனிந்த நிறமோ பப்பாளி,
மாமா, பப்பாளி,
முன்னழகு பீர்க்கங்கா, பின்னழகு பூசணிக்காய், மூக்கோ சிவப்பான பீட்ரூட்டு, நாக்கு அழகான கேரட், மொத்தத்தில் நீ ஒரு மார்க்கெட்டு.
பீர்க்கங்கா, கேரட், மொத்தத்துல நீ காய்கறி.
எனக்கு கொஞ்சம் நானே குடிச்சாரு.
இருந்தாலும் உங்களை பார்க்கின்ற பொழுது எனக்கும் பூ பறித்து விட்டது அத்தான்.
அப்படியா?
ஆமா.
இந்த நேரத்தில் உன்னை வர்ணிக்க வேண்டும் எப்படி சொல்லவா?
எப்படி அத்தான்?
கச்சிலை, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு
மாமா,
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு எந்தெஞ்சு குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சடை இழுக்குதடி.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சாடை இழுக்கு. 5-6 ரூபாய்க்கு மணிமாலை கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு வழி மேலே உன் கழுத்துக்கு பொருத்தபடி.
5-6 ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு நீ வருத்தமடி. அடி சின்னாளி பட்டியிலே சக்காந்தி எடுத்து என் கையாலே கட்டி விடவா. என் கண்ணு, என் மூக்கு, என் பல்லு நீ ராதாயே கையாலே தெய்வான சக்கரத்தி வள்ளி கூடத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி கூடத்தி நம்ம கதையில சிங்கார மதுரையின் தேவையெல்லாம் நடு இரவிலே நடக்குதடி. அடி தப்பாமல் நான் உன்னை சிறை எடுப்பேன், ரெண்டு ஒன்றாக இருக்கட்டுமே. என் மல்லு என் ராதாயே கரையாது.
தான்.
இருந்தாலும் நானோ காட்டுக்கு வந்தேன்.
ஆமாங்க, பசி எடுத்து விட்டது.
எனக்கோ அதிகமான பசி இருக்கிறது. உன்னுடைய குடிசை அருகாமையில் இருந்தால் உணவு அருந்துவிட்டு பிறகு வர வேண்டும் நந்தவனத்தை.
இருந்தால்
என்ன சொல்கிறாய்?
அப்படியா மாமா?
படித்தார் என்ன?
இதோ இந்த ஒத்தையடி பாதையின் வழியாக சென்றீர்களானால் என்னுடைய குடிசை இருக்கும்.
அப்படியா?
சற்று நேரத்தில் காய்கறிகளை பறித்துக் கொண்டு வந்து விடுகின்றேன்.
உண்மையாகவா? கச்சிலை, உனக்காக உன் வரவை தேடி காத்துக் கொண்டிருப்பேன்.
அப்படியா கட்டும்.
வருகிறாயா? வருகிறேன்.
அடே கனகேஸ்வரா, இந்நாட்டு மன்னவன் என்று பார்த்து கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தத்தினை கேட்டேன். படுவாவை கொடுக்க மறுத்து விட்டான். அடுத்தது சோறா கேட்டுக்கிறா. டேய், இப்போ தாண்டா வச்சுக்கிறேன் உனக்கு வசியமை. சோத்துல வைக்கிறேன்டா சூன்யம் உனக்கு. இந்த ஊர்ல உன்னை வாழ மாட்ட கீக்கிற மாதிரி நான் கீக்கல. நான் கற்சிலையும் கிடையாது, தேவடியாலும் கிடையாதுடா. மாமா தொட்ட.
என்னடி போட்டா? ஏய் தேவடியா, என் நேரம் கட்டி பிடிச்சிக்கிறியா? நமக்கு தேவை எது?
ஆமா இல்ல, நான் ஆடவரை ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறதுனால அவர் மேல எனக்கு மோகம் வந்து விட்டதுடா.
என்ன என்ன இல்ல? என்ன தான் இருந்தா நமக்கு எதுக்கு வந்துக்கிறான்?
காசு பணத்தினை பறிக்க வேண்டும்.
அவன் யாரு என்னன்னு தெரியுதா? அதுவும் தெரிய மாட்டேங்குது.
ஒரு ஆடவரிடத்திலே நேரடியாக சென்று எந்த ஒரு பொருளை கேட்டாலும் கொடுக்க மாட்டார்கள்.
ஆமா,
12 மணி மருந்த கலக்கி கொடுத்தா கொடுக்க வேண்டியவங்க கூட தன்னால கொடுப்பான்.
எப்ப கலந்துட்டுன
கொண்டு வா, நான் பாத்துக்கிறேன். கலக்கிட்டியா?
நான் பனிசாணி எதுவும் போட்டுக்கிறேன்.
அப்படியா?
பனிசாணி பத்தி உனக்கு தெரியாது.
தெரியாது. சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
உசாரு உசாரு தேவடியா, துண்டு உசாரு
ஆ பாத்துக்கிறேன், போடா சொட்ட.
ஓடி போட்டியா?
மாமா அத்தான்
கத்திலை, நீ வருகிறேன்னு சொல்லிவிட்ட சொன்னாயே தவிர இதுவரைக்கும் உன் வருவாய் வருவாய் என்று எத்தனை தான் எதிர்பார்த்து கொண்டிருப்பது.
அத்தான், பெரியவர்கள் தூங்குவதற்கு முன்பதாக பாலும் பழமும் சாப்பிட்டு நிம்மதியான உறக்கம் உறங்க வேண்டும் என்று உரைப்பார்கள்.
என்ன
அதற்காகத்தான் உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கின்றேன்.
என்னத்த
மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கணி சாறு உங்களுக்காக பேஞ்சி பேஞ்சி கொண்டு வந்திருக்கின்றேன்.
எனக்காக ஏண்டி முக்கணி சாறு சொன்னாய், அற்புதமாக இருந்தது. அது என்னடி பேஜி பேஜி கொண்டு?
போது.
எது பாதை என்று நான் அறியாத போது இது பாதை என்று நீ நடை போட வைத்தாய். தன்மானும் மெய்ஞானும் நீ தந்ததானும், தன்மானும் மெய்ஞானும் நீ தந்ததானும், என் தமிழ்நாடும் போற்றுவது உன் சன்னிதானம். அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே, இந்த கலையாவும் நீ தந்த அருள் செல்வமே. அழகுக்கு பொருள் கூறும் கலை தெய்வமே.
அத்தான், மாமா, இந்த நாட்டுக்கே மன்னவர் நீங்கள் அல்லவா?
கனகவல்லி, கத்திலை, உண்மைதாண்டி, நான் தாண்டி பண்ண.
உங்களை நான் திருமணம் செய்து கொண்டால் இந்த நாட்டுக்கு நான் யார்?
என்னை நீ திருமணம் செய்து கொண்டால் என் நாட்டு மகாராணி நான், நான், நான்.
எல்லாம் நோவுதான்.
என் தெய்வம்.
அப்படி என்றால் இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி வரவோடு என்னுடைய பெயருக்கு எழுதி கொடுத்து விட்டால் என்ன?
கத்திலை, உனக்கு நாடு வேண்டுமா?
ஆமாங்க.
இப்ப சொல்றேன், நான் எங்கடி கையெழுத்து போனா?
ஏய் புறா பட்டயத்தினை.
கத்திலை,
ஏய், வெச்சு விடுவேன் மௌன.
கத்திலை, என்னடி சாப்பிட்ட தொண்டையில கீசி கீசி?
என்னங்க அது என் தங்கச்சி வந்துக்கிறா டாபரி.
ஏய்,
என்னங்க கையெழுத்து போடுகின்றேன்.
என்ன ஆகட்டும்
நீங்க மட்டும் ஒரே ஒரு கையெழுத்து போட்ட போதும் இல்லையா? கையெழுத்து பக்கத்துல.
ஆகட்டும்.
கனகபுரி நாடு கனகாசுரம் மன்னன் நாட்டு மக்களுக்கு எழுதுவது என்னவென்றால், இந்த நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி வருவாடு அவருடைய அந்தரங்க காதல் கற்சிலைக்கே சொந்தம்.
என்னவென்றால் சொந்தம்.
இது சுய நினைவுடன் எழுதிக் கொள்வது. இப்படிக்கு கனகேஸ்வரன். போடுங்கள் கையெழுத்து.
கத்திலை, உனக்காக நான் நாட்டையே கையெழுத்து போடுறேன். எங்கடி போனா? கயத்திலை இப்ப சொல்றேன், இந்த கனகபுரி நாடு அத்தனையும் என்னுடைய அந்தரங்க காதலி கத்திலைக்கே சொந்தம்.
போடுங்கள் அத்தான்.
இப்படிக்கு கனகேஸ்வரன். கத்திலை போதுமா?
அத்தான், நீங்கள் பஞ்சனையிலே சென்று படுத்துக் கொள்ள வேண்டும்.
என்ன ஆகட்டும்,
ஏன்னா உங்களுக்கு டயர்டா இருக்கும் இல்லையா?
உண்மைதான்.
நீங்க போய் பஞ்சனையிலே படுத்துக் கொள்ளுங்கள். சற்று நேரத்தில் வந்து விடுகின்றேன்.
கத்திலை, உனக்காக பஞ்சனையில காத்திருப்பேன்.
அப்படியா?
நீ வந்த வரணுண்டு, நீ வரணுண்டியா?
வந்து விடுகின்றேன். வரேன் வரேன். வர வர வர.
நீ வரணுண்டி.
அட பாவி, முன்னாடி இது மார்கழி மாசம் நாய் ஓட்டிங்கிற மாதிரி.
ஏன்டி போய் எப்படி
என்ன பண்றது, எல்லாம் நேரம். டேய் சொட்ட, என்ன
ஏய் என்ன சொட்டை கட்டுன்றா?
இந்த நாட்டுக்கே மகாராணி பார்த்தாயா பட்டயத்தினை? டேய் பிளே கிரவுண்ட் மண்டை.
ஆஹா, என்ன மரியாதை குறையுது?
ஆமாண்டா போக்கஸ் மண்டை. என்னடா ஏய் உங்க அக்கால ஓ இதுக்கு மீறி அப்படிதானே பேசுவேன்னா?
என்ன வாடா போடன்றா? என்ன நீயா?
இந்த நாட்டுக்கே மகாராணி. ஆமாண்டா. டேய் எதனா குறை குறை பேசினா இந்த ஒரு ஆம்பளை பசங்களை வச்சு மூஞ்சில போனா பூரா விட்டுருவேன் சாக்கிரதை.
அது வைக்கட்டுமா?
சரி வை இப்போ இங்க வா.
என்ன
டேய் தப்புட்டேறா. இவரை நீங்க பார்த்திருப்பீங்க, மறந்துட்டு இருப்பீங்க. இப்போ நான் ஞாபகப்படுத்துறேன்.
மறக்கலப்பா, யாருமே மறக்கல.
ஏங்க கண்டிப்பா இப்போ ஞாபகப்படுத்துறேன்.
என்ன தெரியல.
எங்க பாத்துக்கிறீங்கன்னு மட்டும் கரெக்டா எல்லாருமே சொல்லணும், விட்றாத.
கரெக்டாக இவர் குபேந்திரா
எங்க பாத்துக்கிறீங்கம்மா?
குபேந்திர சலப்பா.
மண்டபத்துல சென்ட் அடிக்கிற மிஷின். எங்கேயும் போகாத, இப்ப வா. எங்களுடைய நாடக மன்றத்திலே சுமார் 16 பேர் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நாடக மன்றத்திலே குருவாக திகழக்கூடியவர் இன்னும் மேலோட்டிவாக்கம் தாய் கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் ஆர் கார்த்திகேயன் என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரியார் தான். ஏதாவது தவறான வார்த்தைகள் பேசியிருந்தால் மன்னித்துக் கொள்ளவும்.
ஏம்மா ஏன் தெரியாம என்ன பண்ண போறாரோ?
ஒன்னும் இல்லை, நடந்த ஒரு சம்பவத்தினை சொல்லலாம் என்று காத்துக் கொண்டிருக்கின்றோம். பாண்டிச்சேரி அருகாமையில நல்லவடுன்ற ஒரு தாய் கிராமம் போன வாரத்துல அதுதான் நல்லவடுன்ற தாய் கிராமத்துல பீச்சுக்கு ஒட்டு நாடகம் புக் பண்ணிட்டாங்க.
அதுவா
போறோம், நாங்க போறோமே, சரி கிட்ட போறோமே, நாடகத்தில் பீச்சில் போய் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு 6 மணிக்கெல்லாம் போயிட்டோம். 6 மணிக்கு போயிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு போனால், ஆனால் கிட்ட ஒரு 6 மணியில போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு கிட்ட போய் நிற்கிற ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பார்க்கிங் விட்டாங்க. ஏன்னா உள்ளெல்லாம் பீச் மணல்ல வண்டி மாட்டிக்கும் அப்படின்றதுனால. சரிம்மா சொல்லிட்டாங்களே, நம்ம இதுக்கு மீறி எடுத்துன்னு போகக்கூடாதுன்ட்டு முன்னாடியே பார்க்கிங் விட்டோம். நாங்கள் அந்த ஸ்டேஜுக்கு நடந்து போகிறோம். நடந்து போயின்னு கிட்ட போயிடும். இவர் வந்து வாத்தியார் சொன்னார், அபி அபி நான் கூட பீச்சுக்கு வரேன் அப்படி. நான் என்ன சொன்னேன், வானா வாத்தியார், ஏன்னா உனக்கு ஒரு 14 கிலோ இருக்குது, இதுதான் ஒரு 14 கிலோ இருக்குதுன்னா கீழே ஒரு 3 கிலோ, நீ வரத்துக்கு முன்னாடி அதான் ஒரு டிங் டாங் பெல் புசிசி இந்த பெல்னு. வானா வாத்தியாரே நீ இங்கே இரு, உன்னை யாருன்னா பைக் வச்சு கூட கூட்டின்னு போக சொல்கிறேன் அப்படின்னு. ஏன் நீ மட்டும் போய் நான் இருக்குதா? சரி உன் தலையை என்ன பண்ணுறது வாயப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். எங்களுக்கு முன்னாடி திப்பு திப்புன்னு பீச்சு மணல் நடந்து போனவர் அலைக்கிட்ட போய் நின்று தலை சொல்லிடுறாரு. என்ன வாத்தியாரு ஏன் எங்களுக்கு முன்னாடி வந்த குளிக்கத்தானே நீ அப்படின்னா, இல்லை அங்கே சிக்கன் ரைஸ் சாப்பிட்டது எனக்கு பாத்ரூம் வர மாதிரி இருக்குது அப்படி.
குட்டியா அது அந்த தாத்தா அது உட்காந்துக்கிறாரு அந்த தாத்தா கிட்ட அது ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாங்க பாரு, அந்த தூரத்தில் அது கெண்ட மேலே அது நேராக இருக்கிறாரு பாரு தண்ணியா அது இருக்கிறாரு பாரு, அது ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாங்க பாரு குண்டை போட்டு.
நான் என்ன சொன்னேன், ஆபத்துக்கு பாவம் இல்லைப்பா, இன்னத்துக்கு இப்போ போனேன்னா கூட பீச் ஆண்ட தாண்டி அந்த பார்க்கிங் விட்டுமே அந்த இடத்துக்கு தானே போனோம், இப்போ எப்படிப்பா அப்படின்னு கேட்டா, இல்லை எனக்கு அர்ஜென்ட்டாக வருது என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு. நான் என்ன சொன்னேன், ஆபத்துக்கு பாவம் இல்லை, பீச்சில் தான் மணல் இருக்குதே, பேண்ட்டு மண்ணள்ளி போட்டு மூட்டு வந்துருப்பாங்க.
நான் பிள்ளைக்கா சொன்னமா, இந்த ஆள் பெரிய மனுஷன் போனா பேண்ட் மண்ணள்ளி போட்டு மூட்டு வந்துட்டான். மூட்டு வந்த மறுபடியும் வந்து தலை சொஞ்சு நிக்கிறான். என்ன வாத்தியாரு ஏன் டேய் வந்த வேலை முடிஞ்சிச்சே போ இது பண்ண.
கீழே வந்துச்சு கீழே.
இல்ல அதெல்லாம் முடிஞ்சிச்சே, கால் கழுவுறதுக்கு தண்ணி இல்லை அப்படி. நான் என்ன சொன்னேன், அலை வருதேப்பா போய் உக்காந்து கழுவு பண்ணேன். அலை வந்துச்சு, அலையை விட்டா மண்ணில் அடிச்சுக்கலாம். ஒரு வாட்டி தான் தெரியலையே, ரெண்டாவது வாட்டியாவது பழம் வந்துட்டாவது கழுவி இருக்கணுமா இல்லையா? ரெண்டாவது வாட்டி அலை வந்தது, அலையை விட்டா மண்ணில் அடிச்சுக்கலாம். கொட்டா போட்டு வச்சுக்கிறாங்களே, கொட்டா உள்ள வரான். என்னடான்னு கேக்குறான், மண்ணு இருக்கு சபி. டேய் சூத்து கை வந்த சொட்டை போடா உள்ள. அதே மாதிரி அதே மாதிரி போறான். இந்நாட்டு இளவரசனிடத்திலே இருக்கக்கூடிய நாடு நகரம் அத்தனையுமே எழுதி வாங்கிவிட்டோம். ஆனால் அவனுக்கு நாடு இருக்கின்றதா, நகரம் இருக்கின்றதா, நாட்டிலே அரண்மனையிலே இருப்பது மாமனா மைத்ரோனா என்று பார்க்க வேண்டும். என்னுடைய அத்தையோ மாமனோ இருந்தாலும் சரி, அவரிடத்தில் நேக்காக பழகி இந்த நாடு நகரம் அத்தனையுமே என்னுடைய பெயருக்கு வந்துவிட்டதை சொல்ல வேண்டும். என்னுடைய கணவருடைய அரண்மனைக்கு செல்ல வேண்டும். அத்தா.